உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். மதிமுகவில் ஒரு புகைச்சல் போயிட்டுருக்கு. பாமகவில் ஒரு பிரச்சனை முடிஞ்சு இப்போ அமைதி நல்லா திரும்புகிறப்போ மதிமுகவில் தந்தைக்கும் ஒரு அப்பாவுக்கும் ஒரு சண்டை போயிட்டுருக்கு. அதாவது மதிமுக பொதுச்செயலர் வைகோவுடைய மகன் துரை வைகோவுக்கும் மா தந்தையான வைகோ அவர்களுக்கும் ஒரு ம பிரச்சனை. அதாவது மல்லை சத்யா துணை பொதுச் செயலர் மதிமுகவோட, அவருக்கு இவருக்கு கருத்து வேறுபாடு காரணமாக தான் வந்து கட்சி பதவியிலேருந்து விலகுறேன்னு சொல்லி ஒரு ராஜினாமா கடிதம் கொடுத்துருக்காரு. மல்லை சத்யாவை கட்சியிலேருந்து நீக்கி ஆகணும், மாவட்ட செயலர்கள் எல்லாமே வந்து போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. ஆனால் இவருக்கும் அவருக்கும் மல்ல இவருடைய துரை வைகோ அவருடைய ஆதரவாளர்கள் வந்து போர்க்கொடி தூக்குனால நாளை பொதுக்குழு கூட்ட போடு மதிமுகவோட, அதில் வந்து இந்த தீர்மானம் கொண்டு மா மல்லை சத்யா கட்சியிலேருந்து தூக்கணும்னு எல்லாரும் சொல்கிறனால திடீர்னு வைகோ அவர்கள் வந்து மல்லை சத்யாவுக்கு ஆதரவு கொடுக்குறாரு. துரை வைகோடைய ஆதரவாளர் வைகோ வந்து கண்டனம் சொல்லியிருந்தாரு. ஸோ இது வந்து பிடிக்காதனால இப்போ சண்டையாக போயிட்டு இருக்கனால துரை வைகோ அவர்கள் தன்னுடைய கட்சி பதவியை வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் பெரிய இதாக போயிட்டு நாளைக்கு மீட்டிங்கில் மதிமுகவுக்கும் இதுக்கும் என்ன என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, மல்லை சத்யா இருப்பாரா மாட்டாரான்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. ஏன்னா மதிமுக பெரிய பெரிய தலைவர்கள்லாம் போனப்போ கூட வைகோவோட வலதுகரமாக இருந்தவர் பார்த்தோன்னா மல்லை சத்யான்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ மல்லை சத்யாவுடைய ஆதரவாளர்களும் இதுக்கு எதிராக போகிறனால இப்போ வைகோ என்ன முடிவு எடுக்க போறாருன்னு நாளைக்கு தான் நமக்கு தெரியும்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.